அட்ராக்டிவாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜரி வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி, சில்வர் ஜரியில் வந்து உங்களுக்கு டைரக்ட் கலர். ஸோ வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இது உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, இதாகாது உங்களுக்கு வந்து இது என்ன சொல்கிறது, பைப்பிங், சாரி
அது பாலி காட்டனில் வித் எம்ப்ராய்டரி.
பாலி காட்டனில் எம்ப்ராய்டரி பாருங்கள், எம்ப்ராய்டரி பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு.
எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரையில் KK நகரில் அர்பன் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாலில் எக்ஸ்போ போட்டிருக்காங்க. அதாவது சாரீஸ் எக்ஸ்போ. இது வந்து உங்களுக்கு 4 நாட்களுக்கு 3, 4, 5, 6, ஏப்ரல் 3, 4, 5, 6. இப்போ 4ஆம் தேதி நம்ம ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து எக்ஸ்போ எப்படி இருக்குது, சாரீ எக்ஸ்போ அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து KK Nagar வந்தீங்கன்னா அங்கே வந்து லக்ஷ்மி அரசு கல்யாண மண்டபம் இருக்குது. கொஞ்சம் தள்ளி வந்து இபாக்கோ ஐஸ்கிரீம் கடை அதுவும் இருக்குது. ஸோ இந்த லக்ஷ்மி அரசு கல்யாண மண்டபத்துக்கு அப்படியே வந்து ஆப்போசிட் சைடில் நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா இங்கே அர்பன் ஸ்பேஸ்க்கு வந்துடலாம். ஸோ இங்கே Vivekananda sarees அப்படின்னு சொல்லி house of silk cotton and pure silk இவங்க வந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து கரெக்டாக 4 நாட்களுக்காக வந்து இவங்க போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நான் வந்து அவசரமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ காட்டுறேங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக இருக்குது. மக்கள் நிறைய பேர் தெரிஞ்சு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஓகே, ஸோ இவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் இல்லை அப்படின்னா சில்க் காட்டன் தான். ஸோ ஃபேன்சி சில்க்கு எல்லாமே, ஃபேன்சி சில்க்கு, அப்புறம் பியூர் சில்க்கு, அது எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இதெல்லாம் என்ன collection sir?
Silk cotton.
Silk cotton
Silk காட்டனில் ஹேண்ட் ஒர்க்.
பாருங்க, சில்க் காட்டனில் ஹேண்ட் பிளாக்கு.
பார்டரில் பிரிண்டாக இருக்குது. இது பாடி ஆல் ஓவர் பிரிண்ட் இருக்குது.
ஓகே சார், பிரிண்ட் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பிரிண்ட்லாம் போகாதுல்ல சார்?
ஒன்றுமே போகாது சார்.
சூப்பராக இருக்குது.
எல்லாமே hand block print sir.
Hand block print. இது வந்து ஜரியோட வந்திருக்கு, ஷைனிங்காக இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்கள் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 650லேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஸோ நிறைய ப்ரைஸ் இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்குங்க.
மேனுஃபேக்சர்.
ஸோ இவங்க வந்து மேனுஃபேக்சர் விவேகானந்தா சில்க்ஸ் அப்படின்னு. இவங்க வந்து நீங்கள் Chennai யா சார்?
ஆமாம், Chennai base.
Chennai base.
Chennai D நகரில் மெயின் ஷாப்.
மெயின் வந்து இவங்களுக்கு Chennai டி நகரில் இருக்குது. ஸோ இங்கே வந்து 4 நாளுக்காக வந்து இங்கே எக்ஸ்போ போட்டிருக்காங்க. அந்த குவாலிட்டி எல்லாமே வந்து சாரீஸ் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. ஹேண்ட், அதாவது இது என்னது ஹேண்ட்லூம், எல்லாமே ஹேண்ட்லூம்.
ஹேண்ட்லூம். சார், 11 இயர்ஸாக சேல் போட்டுருக்கோம் சார்.
11 இயர்ஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதே தான் சார்.
ஆனால் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறோம். ஸோ இதுவும் வந்து பாருங்கள், இன்னும் நிறைய எக்ஸ்போஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்போ வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கலர்ஸு அதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டால் நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டால் நல்லா இருக்கும்.
ஆமாம், ஏன்னா கான்ட்ராஸ்ட் க்ரீனாக இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் சூப்பராக இருக்குது இந்த சேலை வித் ப்ளவுஸ் இது.
எல்லாமே
ஸோ அதே போல் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூனம் டைப், அதாவது ஜார்ஜெட்டு, கிரேப்பு அந்த டைப்பும் இருக்குது. அந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது. சூப்பர் டிசைனாக இருக்குது பாருங்கள். நல்ல யூனிக் டிசைன்ஸு. கலர்ஸும் வந்து கலர் செட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேன்சி கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நல்லா எடுப்பாக இருக்குது பாருங்கள். அதாவது ஆர்டினரியாக நம்ம வந்து வாங்குவோம் இந்த பூனம் ஜார்ஜெட்லாம், அதுலேருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் சார் காட்டுறாரு.
poly cotton handloom.
இது பாலி காட்டன் ஹேண்ட்லூம். இது வந்து உங்களுக்கு லைட் கலர் பார்டர் வருது, அதில் ஜரி வருது. அதுக்கப்புறம் வந்து பிளைன் வந்து உடல் இருக்குது, உடல் பிளைனு. அதுக்கப்புறம் பார்டர் வந்து நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் இருக்குது பார்டர். அதுக்கப்புறம் முந்தி வந்து சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சீர்முந்தி மாதிரி தான் வருது, பட் அதில் நல்லா இருக்குது டிசைனு, சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து 2000 சம்திங் வருதுங்க. ஸோ இந்த ரேட் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து தெரிஞ்சுக்குங்க. பட் அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு இருக்குது. அதாவது வந்து 850, 1250, 2250 அந்த ரேஞ்சில் தான் இங்கே இருக்குது. பட் ஏன்னா இவங்க எல்லாமே வந்து ஹேண்ட்லூம் அப்படின்னு சொல்கிறாங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா யூனிக்காக இருக்குது. கலர்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து இது கலர் பாருங்கள், இது குஞ்சத்தோடு வருது, சீர்முந்தியாக இருக்குது. பார்டர் வந்து சின்ன பார்டர் தான், ஆனால் வந்து வெயிட்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்த செக்ஷனுக்கு இப்போ நம்ம போவோம். அடுத்த செக்ஷனில் ஸோ இதெல்லாம் என்ன வெரைட்டி சார்?
சார், இதெல்லாம் silk cotton variety sir. Silk cotton variety sir. இது ஹேண்ட்லூம் சார்.
ஓ, silk cotton variety. Okay, fancy silk இல்லையா? சூப்பராக இருக்குது. இது என்ன முந்தியாது? எவ்வளோ பெருசாக?
இது முந்தி சார்.
ம்
பாடி ஃபுல்லாக ஸ்மால் கொடி செக்ஸ் வரும்.
ம் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, செம்ம ஃபேன்சியாக இருக்குது.
ஹாஃப் டைமண்ட் ட்ரெடிஷ்னல் பார்டர்.
ம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ உடல் எப்படி இருக்கு சார்? இதுதான் உடலா?
இதுதான் உடல்.
Okay okay okay. ம் செம.
இது உடல்.
Okay, super. இது வந்து முந்தி, முந்தி ஃபுல்லாகவே ஜரி இருக்குது. ஓகே. ம் வெரி குட்.
நம்மளோட ட்ரெடிஷ்னல் வேல்தாரி டிசைன் இது.
ம்
ட்ரெடிஷ்னல் டிசைன் சார் இது.
ட்ரெடிஷ்னல் டிசைன், நீங்கள் வழக்கமாக போகிற traditional design. Okay, super.
காம்பினேஷன் ரொம்ப அழகாக வந்துருக்கும்.
ம், சூப்பர் சார். நல்ல காம்பினேஷன், பிங்க் அண்ட் கிரீன்.
பழைய சன் டிவி காட்டம்னு சொல்லுவோம்.
ம்.
சில எவர் கிரீன் டிசைன்.
டிசைன் கோபுரம் புட்டா. ம், ஓகே.
இது பெரிய புட்டா.
பெரிய புட்டா அது. ஓகே, கலர் வந்து பாருங்க, நல்லா நல்ல பெப்சி ப்ளூ.
அது நல்ல பாட்டில் கிரீன் ஆஃப் ஒயிட்.
சான்ஸே இல்லை. ஈவெண்ட்ஸுக்கெல்லாம்
இப்போ ரன்னிங் டிசைன்.
செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. இது வந்து அந்த ஷைனிங்கே சொல்லு.
முந்தி ப்ளவுஸ்.
ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து வெயிட்டாக தெரியும். சூப்பராக இருக்குங்க.
இந்த கோயில் போகிறதுக்கு அந்த மாதிரி மால் விசேஷத்தில் இதெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ம். ஓகே, இது ஒரு ட்ரெடிஷ்னல் புட்டாலாம் வந்து, ஆமாம், பட்டு புட்டா எல்லாமே பட்டு சேலை டைப் புட்டா வந்து எல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்குது, எல்லாமே ட்ரெண்டியாக இருக்குது.
த்ரெட் புட்டா வரும். இது வைர விஷயம் சொல்லுவோம். சாரி ஃபுல் டிஷ்யூ வீவிங் இருக்கும்.
டிஷ்யூ இது.
சில்க் காட்டன்லேயே ஆமாம்.
டிஷ்யூ வீவிங் இல்லையா? இந்த ஷைனிங் இருக்குது ஃபுல்லாக. ம், ஓகே, வைர ஊசி. ம், சூப்பர்.
இது ஜக்கார்ட் டிசைன்.
இப்போ ஜக்காடும் இருக்கா? ஓகே Okay, super.
ப்ரொக்கெட்லாம் இருக்கு.
இதில் வித்து ப்ளவுஸ் தானே சார் இது எல்லாமே?
எல்லாமே வித் ப்ளவுஸ்.
வித்து ப்ளவுஸும் ஜக்கார்டு வந்துடும் இல்லையா?
சில்க் காட்டன்லேயே புது டிசைன்.
ம், சில்க் காட்டனில் புது டிசைன். ஓகே.
பொடி செக்ஸ் இருக்குது.
ம், செக்ஸ்லேயே புட்டாவும் இருக்குது.
பெரிய பார்டரு,
ம், ஓகே, சூப்பர். ம் ம், பல்லு சமரிச்சா இருக்கு.
பார்டர் பெரிய பார்டர் வரும். ரிச் பல்லு வரும்.
ம்
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ம், செம சார், சூப்பர். ஸோ இதுலேயே ஏராளமான டிசைன்ஸ் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். இந்த க்ரீனும் வந்து வித்தியாசமாக இருக்குது பார்டர், பார்ப்போம் அதுவும். சூப்பராக இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அந்த க்ரீன் காட்டுங்க, கையில் ஒன்று வச்சுருக்கீங்க. இது இல்லை, இன்னொன்று இந்த இல்லையே, எடுத்துட்டீங்களா? அந்த அது அது அந்த பார்டர் வந்து கோபுரம் வித்தியாசமாக இருக்குது. ம், சூப்பராக இருக்குது. கோபுர டிசைன்லேயே வந்து ஒரு டிசைன் வந்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ம், இது வந்து சின்ன பார்டர். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே வந்து பெரிய பார்டர், நல்ல பெரிய பெரிய பார்டராக பார்த்தோம். இது வந்து சின்ன பார்டர், சூப்பராக பாருங்க. இது வந்து கலர் வந்து நல்லா வந்து கார்ஜியஸ் கலருங்க.
ஹலோ,
அது அருமையான ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
இதோ வந்துடுறேன். அந்த அஞ்சப்பரம் ரைட் சைடு.
ரிச் இது எல்லாமே கலரும் அந்த பார்டரும் முந்தியும் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், அது உங்களுக்கு ரைட் இருக்கா லெஃப்ட் இருக்கா? ரைட் சைடில் தான் இருக்கா உங்களுக்கு அந்த ஹோட்டலில்?
இந்த மாதிரி டிசைன்ஸு இந்த மாதிரி பொட்டிக்கில் தான் கிடைக்கும்.
அப்படியே அந்த ரோடு எங்கேருந்து வந்து லெஃப்ட் எடுத்து.
அதே சமயத்தில் ஃபினிஷிங் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது.
ஆமாம், நீங்கள் லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க.
வந்து நல்ல ஃபினிஷிங்காக இருக்குது,
ஆப்போசிட்லேயே உங்களுக்கு அந்த பில்டிங். லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு urban spice building.
நல்லா இருக்குது இல்லையா? நீங்கள் வாங்கிட்டீங்களா?
இல்லை சார்.
சரி சரி, சும்மா தான்.
Urban spice.
ஓகே, சூப்பர்.
இல்லை, பிரைட்டாக கேட்டீங்களே, இதுனா கொஞ்சம்
Urban spice சொல்லுவாங்க.
பிரைட்டாக இருக்குல்ல? ஆமாம், bright colour. Okay, super. Checked. So varieties வந்து நிறைய இருக்குது. நான் அதாவது வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்கு வந்து பஞ்சமே இல்லை. நீங்கள் வந்து பொறுமையாக நின்று இங்கே வந்து எடுக்கலாம். ரொம்ப கூட்டமும் இல்லை, ஓரளவுக்கு இருக்காங்க. அதாவது வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம பொறுமையாக நின்று இங்கே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க டிஸ்பிளே வச்சுருக்காங்க. ஸோ பட்டர் சில்க் வந்து ஒன்று வெளியே இருந்துச்சு. அதில் வந்து அந்த இதில் வந்து கலம்கரி டிசைன் ஃபுல்லாக வந்து கலம்கரி டிசைன் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. கலர் வித்தியாசமாக இருக்குது. பட் இதில் வந்து வேறு கலர் கிடைக்கும்ல சார்? இதில் ஆமாம், இது மட்டும்தான் இருக்கா?
வேறு கலர் தான்.
இது ஒரு கலர் இருக்குது, இருக்குது, இது இருக்குது, இதே இருக்குது.
இது
பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இது வந்து பட்டர் சில்க்கு ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி சேல்ஸ் சாரீஸும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து உங்களுக்கு லினன் காட்டன், லினன் தானே sir?
Linen tissue.
Linen tissue. Okay, so linen tissue. இதோட டிசைன் பாருங்கள், பெரிய பார்டர் இருக்குது, உடல் ஃபுல்லாக புட்டா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன சார்? இது வந்து டிஷ்யூ டைப் தான்.
Tissue type organza saree.
Tissue type Organza. அதுதான் ஆர்கன்ஸா, அதுதான் நான் கேட்டேன். இது இருந்தால் சொன்னாரே, இது ஆர்கன்ஸா. இது இதில் வந்து உங்களுக்கு இந்த இது என்ன சொல்கிறது, பீட்ஸு ஃபுல்லாக பீட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ வீடியோங்கிறனால தெரியல, கை வச்சு பார்த்தா தெரியும். ஃபுல்லாக வந்து பீட்ஸ் ஒர்க் இருக்குது. ஒர்க் சாரி இது, ஃபேன்சி ஒர்க் சாரி இது. உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, இதாகாது உங்களுக்கு வந்து இது என்ன சொல்கிறது, பைப்பிங், சாரி பைப்பிங்கோட, அதாவது கட் ஒர்க்கு பைப்பிங் வந்துடும் உங்களுக்கு, ஒன்றும் ஆகாது கார்னர்ஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேன்சி ஒர்க்கு பீட்ஸோட. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இது என்ன சாரி சார்?
இது லெனன்.
லெனின் தான் இதுவும். ஓகே, லினன் தான் இது ஒரு. ஸோ நிறைய இருக்குது. அதாவது வந்து ஒரே இடத்துலேயே வந்து நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா புதுசு பாருங்கள். எம்ப்ராய்டரி டைப்பு, எம்ப்ராய்டரி டைப்லேயே நிறைய சாரீஸ் இருக்குது. கலம்கரியும் இருக்குது, டிசைனும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? ஸோ
சில்க் காட்டன்.
இது சில்க் காட்டன் ஃபுல்லாக வந்து நம்ம இங்கே பார்த்தது தானே, இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம், ரொம்ப நேரம் பார்த்துட்டோம் இது. ஸோ இது நல்லா கவர் பண்ணியாச்சு. அதே போல் இங்கே வந்து லினன் டிஷ்யூ, ஆர்கன்ஸா இதுவும் இங்கே இருக்குது. ஃபுல்லாக இங்கே வந்து கொட்டி கிடக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தேன் பாருங்கள். பார்டர் வந்து சின்னதாக தான் இருக்குது. பட் டிசைன் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. Shining saree, shining saree. So இது ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு ரேட்டு நான் வந்து இப்போ சொல்ல முடியல, இந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு 650லேருந்து 3000 4000 வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. ஓகேங்களா? பட் இது எல்லாமே பொட்டிக் டைப் அப்படிங்கிறனால இந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து நம்ம இந்த செக்ஷன் பார்ப்போம். இது என்ன சார் சொன்னீங்க? என்ன சாரி சொன்னீங்க? Polycotton. Right right, polycotton. பாலிகாட்டனில் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இருக்கிற இந்த வெயிலுக்கு வந்து ஃபுல்லாக காட்டன் டைப் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதுவே வந்து நமக்கு ஃபேன்சியாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கலெக்ஷன்ஸு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு மயில் பார்டர் வந்துருக்கு, அன்ன பார்டர், அன்னம். ஸோ பாலி காட்டனில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸு.
சார்,
சொல்லுங்கண்ணே.
இது எல்லாமே semi silk cotton.
Semi silk cotton. Okay, இது ஃபுல்லாக வந்து செமி சில்க் காட்டன்.
இங்கிருந்து
கலர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே கொஞ்சம் வந்து பார்க்குறது எல்லாமே சேம் டைப் மாதிரி இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இது வந்து இது என்னது? கிரேப் டைப்பு. இது ஏற்கனவே நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தோம். அது என்னண்ணே அதெல்லாம்? இது என்ன டைப்பு? இது எம்ப்ராய்டரியோடு இருக்குது. துணி நல்லா இருக்கு.
சார், இது வந்து
பாலி காட்டனில் எம்ப்ராய்டரி பாருங்கள், எம்ப்ராய்டரி பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு.
எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது இங்கே. இந்த ஒரு செட் வந்து இங்கே வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது பாருங்கள். மயில் தொகை மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு கோபுரம் டைப்பு. ஸோ அப்புறம் இது ஒரு டைப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாமே, செம்மையாக இருக்கே பாருங்கள். ஒன்று வெளியே எடுப்போம். ஸோ இது ஒரு டைப்பு பிரிண்டட், எல்லாமே பாலி காட்டன் தான். ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ 2650 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ ரேட் வந்து இந்த ரேஞ்சில் தான் இங்கே இருக்குது. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இருந்தாலும் வந்து மக்கள் வந்து வந்து வாங்கிட்டே இருக்காங்க. இல்லை, இவங்க வந்து ரெகுலராக வந்து இங்கே மதுரையில் வந்து எக்ஸ்போ போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பட் நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த எக்ஸ்போ வந்து நடக்குது. இந்த எக்ஸ்போ வந்து எங்கே நடக்குதுன்னா அர்பன் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லி KK நகரில் இருக்குது. நீங்கள் ராஜா முத்தையா மன்றம் வழியாகவும் வரலாம். அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அதுக்கு ஆப்போசிட்டில் ராஜா முத்தையா மன்றம் இருக்குது. அங்கே போக தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த அஞ்சப்பர் ஹோட்டல் சந்து இருக்குது, அதாவது நீதிமன்றத்துக்கு கரெக்டாக ஆப்போசிட்டில் அந்த சந்துக்குள்ளே வந்து நீங்கள் வரலாம்.
இல்லைன்னா நீங்கள் வந்து இபாக்கோ அந்த ஆப்போசிட் சந்துலேருந்து வரலாம், KK Nagar ரோட்லேருந்து. அதே போல் இங்கே வந்து சுடிதார் மெட்டீரியல் அதுவும் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து 690லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 690லேருந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு மூணுமே இருக்கும், ஷால், அப்புறம் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டாப்ஸு, இந்த மூணுமே கவர் பண்ணி இங்கே இருக்கும் பாருங்கள். ஸோ இது ஒன்று, இதெல்லாம் ஒர்க்கு பாருங்கள், ஒர்க்கு இது இருக்குது. I think மூணுமே கவர் ஆகிருக்கு, நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன். இருக்குது பாருங்கள், பேண்ட் இருக்குது, ஷால் இருக்குது. ஓகேங்களா? பேண்ட் இருக்குது, ஷால் இருக்குது. இது எப்பவுமே வந்து கவர் பண்ணி இருக்கணும். ஸோ இதெல்லாமே மெட்டீரியல் 650லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ அதே போல் வந்து செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் கூட இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் சேர்ந்து தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கலர் வந்து நல்லா பிரைட் கலர்ஸாக இருக்குது. க்ரீனு, ப்ளூ, அப்புறம் இன்னொரு க்ரீனு, இந்த மாதிரி இங்கே கலர்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதே போல் இங்கே இருக்குது பாருங்கள் கலர்ஸ். இது எடுக்கிறீங்களா? எடுங்க பார்ப்போம். ஒன்று மட்டும் எடுங்க, ஒன்று மட்டும் எடு, ஒன்று மட்டும். இதில் விழுந்துருவோம் நான். பாருங்கள் பார்டர் எப்படி இருக்குங்க. இந்த ஜரி பார்டரு, குட்டி குட்டி புட்டா. ஸோ அந்த டைப்பில் இருக்குது. இது பாருங்கள் எம்ப்ராய்டரி பார்டரு, நூல் தானே, நூல் ஜரி, எம்ப்ராய்டரி இல்லை, நூல் ஜரி, நூல் ஜரி வித்து ப்ளவுஸு. பார்டருக்கு கீழே கொஞ்சம் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொன்றும் பெரிய பார்டர் இப்போ எடுக்கிறாங்க. ஓ, அதே தானா? அதே தான், நூல் ஜரி தான், கோபுரம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது பெரிய பார்டர்னு நினைக்கிறேன். இது கூட அப்படி தானே? இது கூட அப்படி தான். ஓகே. ஸோ இந்த மாதிரி செட்டிநாடு டைப்பும் இருக்குது. இதெல்லாம் இந்த ரேட் ஏதாவது ஒன்று ஒரு சாம்பிளுக்கு பார்ப்போம். 1010 ரூபா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரேட்டில் வந்து இது இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் செட்டிநாடு கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம பார்த்தோமா? இது என்னம்மா? விவேகானந்தா சந்தேரி. சந்தேரி நிறைய இருக்குது பாருங்கள். சந்தேரி அதில் பிரிண்டட், சரிங்களா? பிரிண்டட் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் சந்தேரி தான். ஸோ இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதையும் பாருங்கள். கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து இதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய வச்சுருக்காங்க. செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இதெல்லாம் பாருங்கள், ஃபேன்சி ஐட்டம். இதெல்லாம் வந்து சின்னதாக ஜரிக்கல் மாதிரி இருக்குது. அதெல்லாம் தெரியல வீடியோவில், பட் வந்து நீங்கள் நேரில் வந்தால் தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சந்தேரி மற்றும் இது என்னது செட்டிநாடு டைப்பு. செக்குடு எடுங்க. விஸ்வாசம் கட்டம்லாம் இருக்குது. விஸ்வாசம் கட்டம்லாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. இதெல்லாம் ஸோ அந்த டைப்பும் இருக்குது. ஓகேங்களா? அதிலே கலர்ஸ் வந்து அந்த இதுலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். புது கலெக்ஷன்ஸும் வந்து இறங்கிக்கிட்டு இருக்குது, அதுவும் பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதே போல் புது கலெக்ஷன்ஸும் வந்து இறங்கி, ஏன்னா இன்னும் 2 நாள் வந்து எக்ஸ்போ இருக்குது. இந்த புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாருமே மக்கள் விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. இது என்ன ஐட்டம்னே?
இது பாலி காட்டன் எம்ப்ராய்டரி.
பாலி காட்டனில் embroidery.
Poly cotton embroidery.
Okay, so இதுவும் வந்து இறங்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து இன்னும் 2 நாள் எக்ஸ்போவுக்கு இவங்க வந்து ஃபில்லப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அந்த type silk cotton embroidery pattern, இது எம்ப்ராய்டரி பேட்டர்ன்.
Okay, super. So இங்கே வந்து ரொம்ப ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இது வித்தியாசமாகவும் இருக்குது. அந்த டிசைன்லாம் வித்தியாசமாக இருக்குது. இதில் ஒன்று எடுங்க பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் இப்போ எப்போவுமே ஃப்ளோரல் தான் இருக்கும் டிசைன்ஸு. புட்டா இதெல்லாம் பாருங்கள், புட்டா இருக்குல்ல, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்லேயும் இருக்குது. ஸோ இது ஒன்று பாருங்கள், சூப்பராக மாங்காய் டிசைன்லேயே அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், டிசைன் சூப்பர். ஸோ இந்த மாதிரி நிறைய இங்கே இருக்குது. பூனம் டைப்பு, ஜார்ஜெட்டு, அது எல்லாமே கவர் ஆகுது. அதில் வந்து இன்னொன்று நான் பார்த்தேன், இந்த இது இருக்குது பாருங்கள். அதாவது வந்து கிரேப் டைப் தான். கிரேப் டைப்லேயே வந்து டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா இருக்குது. இது ஒன்று இருங்க, இதை எடுங்க வெளியே. பேப்பர் ஹேட் தான் இந்த பேப்பர். பாருங்கள், இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது, அருமையான டிசைன். நார்மல் நம்ம கிரேப் டைப் தான், அது போட்டாலே ரிச்சாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரேட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 585 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதில் வந்து டிசைன்ஸ் உங்களுக்கு பாருங்களேன், வித்தியாசமான டிசைன்ஸில் இருக்குது. ஓகேங்களா? சரி, இது ஒன்று, இந்த இது ஒன்று, எல்லாம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் இது எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ இங்கே எக்ஸ்போ நீங்கள் ஒரு நாள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எக்ஸிபிஷன் வந்து 3, 4, 5, 6, இந்த 3, 4, 5, 6 ஏப்ரல் இது நடக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு அர்பன் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லி KK நகரில் இருக்குது, அங்கே நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து நைட்டு வந்து 9 மணி வரைக்கும் நடக்குது. சரிங்களா? ஸோ இன்னும் வந்து நம்ம இன்றைக்கி 4ஆம் தேதி இருக்கோம். 5, 6 இன்னும் 2 நாள் தான், இந்த 2 நாள் தான் நடக்குது. ஸோ நீங்கள் KK நகரில் அர்பன் ஸ்பைஸ் வந்துடுங்க. வந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த எக்ஸ்போவை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் வந்து உங்களுக்கு silk sarees type எல்லாமே ஃபேன்சி தான். சில்க் சாரீஸ் டைப்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இது வந்து சந்தேரி டைப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு புட்டாவோட இருக்குது. அதே போல் வந்து ப்ளைன்லேயும் இருக்குது. இந்த புட்டா இது பாருங்கள், இது எல்லாமே ஒரே புட்டாவாக தான் இருக்குது. ப்ளைன்லேயும் கிடைக்கும், பட் இப்போ நம்ம பார்க்குறது புட்டா. அதே போல் வந்து சின்ன செக்குடு இந்த மாதிரி. ஸோ எல்லாமே சந்தேரி தான். ஸோ இந்த மாதிரி இது கிடைக்கிது. அதே போல் இன்னொரு செட்டு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ இதுவும் இருக்குது.
வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். இது ஒரு டைப்பு. இதெல்லாம் வந்து செம்ம சாஃப்டாக இருக்குங்க. தொடவே வந்து ரொம்பவுமே இதாக இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நல்ல ரிச்சாக இருக்கும். ரிச்சுக்கு ரிச்சு, சாஃப்ட்டுக்கு சாஃப்ட்டு. இன்னொன்று வந்து அட்ராக்டிவாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜரி வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி. சில்வர் ஜரியில் வந்து உங்களுக்கு டைரக்ட் கலர், அதாவது மெரூன்னா மெரூன், டார்க் ப்ளூ, அப்புறம் இந்த கலர் சில்வர் கலரு, அப்புறம் வந்து டார்க் கிரே. ஸோ இந்த டைப்பில் இருக்குது. இது எல்லாமே ஒரு செட்டு. அதுலேயே வந்து உங்களுக்கு இன்னொன்று இருக்குது. இது எல்லாமே அதுதான், இந்த சில்வர் ஜரி தான். இதில் வந்து இது பாருங்கள், இது வந்து செக்குடோட வருது. சாஃப்ட்னா அவ்வளோ சாஃப்ட் இருக்குங்க. தொட்டு பாருங்கள், இது செம்ம சாஃப்டாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. ஸோ இவங்க வந்து உற்பத்தியாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து 4 நாள் எக்ஸ்போ போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கணும் இல்லை பார்க்கணும்னா கூட இங்கே நேரில் வாங்க, வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு தரமான சேலைகளாக தான் இங்கே தெரியுது. ஸோ நீங்கள் வந்து இங்கே வாங்குங்க. இங்கே உங்களுடைய அனுபவங்களையும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே அஞ்சப்பர் ஹோட்டல் இருக்குது. அதை விட்டு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா லெஃப்ட்டில் திரும்பினா உங்களுக்கு வந்து அந்த அர்பன் ஸ்பைஸ் வந்துடும்.